குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐந்து நிலங்களோடு பல வகை பழங்களோடு கட்டுக்குள்ள வேட்டையாடி வந்த பட்ட புட்டனோட சங்கதி மறந்து சந்ததி மறந்து வாணிபம் வணிக பண்ண வந்தவன தூக்கி அரியணையில அழகு பார்த்த சதியத்தை ஆதிக்குடியில பிறந்த இன்னைக்கு சதி என்னும் சல்லடையால பிரிஞ்ச முட்டா கூட்ட நாங்க. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்டு கொடுத்துட்ட புண்ணிய பூமிய சதி என்னும் கத்தியை கொண்டு கண்ட துண்டமா வெட்டி போட்டுட்டோம். பாரி காரி ஓரி பேக நதிய மானு ஆயினல்லியும் மிந்து வந்து கேட்டா கொடுக்க மண்ணும் இல்ல மனசு இல்ல. கூவும் குயில அகவு மயிலும் சீரு பாம்பு சிறுத்த புள்ளியும் மிச்ச வச்ச எச்ச பூமிய பங்கு போட்டுக்கொள்ள நாம யாருங்க? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐந்து நிலங்களோடு பல வகை பழங்களோடு கட்டுக்குள்ள வேட்டையாடி வந்த பட்ட புட்டனோட சங்கதி மறந்து சந்ததி மறந்து வாணிபம் வணிக பண்ண வந்தவன தூக்கி அரியணையில அழகு பார்த்த சதியத்தை ஆதிக்குடியில பிறந்த இன்னைக்கு சதி என்னும் சல்லடையால பிரிஞ்ச முட்டா கூட்ட நாங்க. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்டு கொடுத்துட்ட புண்ணிய பூமிய சதி என்னும் கத்தியை கொண்டு கண்ட துண்டமா வெட்டி போட்டுட்டோம். பாரி காரி ஓரி பேக நதிய மானு ஆயினல்லியும் மிந்து வந்து கேட்டா கொடுக்க மண்ணும் இல்ல மனசு இல்ல. கூவும் குயில அகவு மயிலும் சீரு பாம்பு சிறுத்த புள்ளியும் மிச்ச வச்ச எச்ச பூமிய பங்கு போட்டுக்கொள்ள நாம யாருங்க? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐந்து நிலங்களோடு பல வகை பழங்களோடு கட்டுக்குள்ள வேட்டையாடி வந்த பட்ட புட்டனோட சங்கதி மறந்து சந்ததி மறந்து வாணிபம் வணிக பண்ண வந்தவன தூக்கி அரியணையில அழகு பார்த்த சதியத்தை ஆதிக்குடியில பிறந்த இன்னைக்கு சதி என்னும் சல்லடையால பிரிஞ்ச முட்டா கூட்ட நாங்க. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்டு கொடுத்துட்ட புண்ணிய பூமிய சதி என்னும் கத்தியை கொண்டு கண்ட துண்டமா வெட்டி போட்டுட்டோம். பாரி காரி ஓரி பேக நதிய மானு ஆயினல்லியும் மிந்து வந்து கேட்டா கொடுக்க மண்ணும் இல்ல மனசு இல்ல. கூவும் குயில அகவு மயிலும் சீரு பாம்பு சிறுத்த புள்ளியும் மிச்ச வச்ச எச்ச பூமிய பங்கு போட்டுக்கொள்ள நாம யாருங்க? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐந்து நிலங்களோடு பல வகை பழங்களோடு கட்டுக்குள்ள வேட்டையாடி வந்த பட்ட புட்டனோட சங்கதி மறந்து சந்ததி மறந்து வாணிபம் வணிக பண்ண வந்தவன தூக்கி அரியணையில அழகு பார்த்த சதியத்தை ஆதிக்குடியில பிறந்த இன்னைக்கு சதி என்னும் சல்லடையால பிரிஞ்ச முட்டா கூட்ட நாங்க. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்டு கொடுத்துட்ட புண்ணிய பூமிய சதி என்னும் கத்தியை கொண்டு கண்ட துண்டமா வெட்டி போட்டுட்டோம். பாரி காரி ஓரி பேக நதிய மானு ஆயினல்லியும் மிந்து வந்து கேட்டா கொடுக்க மண்ணும் இல்ல மனசு இல்ல. கூவும் குயில அகவு மயிலும் சீரு பாம்பு சிறுத்த புள்ளியும் மிச்ச வச்ச எச்ச பூமிய பங்கு போட்டுக்கொள்ள நாம யாருங்க? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐந்து நிலங்களோடு பல வகை பழங்களோடு கட்டுக்குள்ள வேட்டையாடி வந்த பட்ட புட்டனோட சங்கதி மறந்து சந்ததி மறந்து வாணிபம் வணிக பண்ண வந்தவன தூக்கி அரியணையில அழகு பார்த்த சதியத்தை ஆதிக்குடியில பிறந்த இன்னைக்கு சதி என்னும் சல்லடையால பிரிஞ்ச முட்டா கூட்ட நாங்க. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் ஆண்டு கொடுத்துட்ட புண்ணிய பூமிய சதி என்னும் கத்தியை கொண்டு கண்ட துண்டமா வெட்டி போட்டுட்டோம். பாரி காரி ஓரி பேக நதிய மானு ஆயினல்லியும் மிந்து வந்து கேட்டா கொடுக்க மண்ணும் இல்ல மனசு இல்ல. கூவும் குயில அகவு மயிலும் சீரு பாம்பு சிறுத்த புள்ளியும் மிச்ச வச்ச எச்ச பூமிய பங்கு போட்டுக்கொள்ள நாம யாருங்க? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை ஐந்து நிலங்களோடு.